ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து மாஸ்க் காட்டியிருக்காங்க. என்ன அவர் பண்ணார், என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யாக்கு கிடச்ச செம்ம நோஸ்கட்டுன்னு சொல்லலாம். ஸோ திவ்யா ரொம்ப நாளாக வந்து ஆடிட்டே இருக்காங்க. சரி, உனக்கு வந்து ஒரு பிரேக் டவுன் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம Kamaru வந்து ஒரு போடு போட்டிருக்காங்க. கிளாஸில் வந்து என்னென்னா, இப்போது கவிதை வந்து நம்ம மோரல் சயின்ஸ் டீச்சர் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் வந்து நீங்களாக வந்து ரைட் பண்ண கவிதை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கமருதீன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட கவிதை வந்து அவர் ரீட் பண்ணுறாரு. ஆப்பிளில் கிடைக்கும் ஆப்பிள் ஜூஸு, மாதுளம்பழத்தில் மாதுளம் ஜூஸ் கிடைக்கும், ஆனால் திவ்யா கிட்ட பேசினா கோவம் தான் வரும்னு சொல்லிட்டு ஒரு ரைமிங்காக வந்து ஒரு கவிதை வந்து எழுதியிருக்காரு. இது கேட்ட திவ்யாவுக்கு வந்து செம்ம காண்டு. உடனே திவ்யா மேடம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இது டாஸ்க்கை தாண்டி வேற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா மேடம், அப்போ நீங்கள் என்ன மேடம் பண்ணீங்க காலையில் விக்ரம் கூட சேர்ந்து, சாரி வக்ரம் கூட சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் வன்மத்தை ஃபுல்லாக வந்து கக்கி ஒருத்தரை வந்து எப்படி கேவலப்படுத்தணுமோ அசிங்கமாக ஒரு லெட்டர் எழுதுனீங்கல்ல, அது என்னது? அது மட்டும் டாஸ்கில் வருமா சொல்லுங்க. இப்போ கமருதீன் வந்து ஃபன்னியாக வந்து ஒரு விஷயம் வந்து எழுதியிருக்காரு. அதாவது உங்ககிட்ட பேசினா கோவம் தான் வரும். ஆமாம், கண்டிப்பாக அது வந்து உண்மையை தானே சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன இருக்குது டாஸ்க்கை தாண்டி பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு உடனே வந்து நம்ம திவ்யாவுக்கு வந்து மூக்கு வேர்த்துடுச்சு. ஸோ வெளியே போய் இதை பற்றியே பேசி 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 மற்றவங்க காதெல்லாம் வந்து கடிச்சு வச்சிருவாங்க. ஐயோ, இவங்ககிட்ட வந்து பேசினா ஒரே விஷயம் இதுதான், திவ்யா பற்றி பிடிக்காம ஏதாவது ஒரு விஷயம் பேசினா அது எப்படி அப்படி சொல்லலாம், நான் என்ன சொன்னேன், நான் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு டே 1ல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்கள் வந்து சொல்லி சொல்லி இல்லை அவன் கரெக்டு நான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்குங்க இவங்களோட விளையாட்டு.